இந்த கேள்வி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் அடிக்கடி கேட்ட கேள்வி. ஆண் உறுப்பை எப்படி சுத்தமா வைத்துக் கொள்ளலாம் என்றது. இது ஒரு மிகவும் முக்கியமான விஷயம். ஆனா பல ஆண்கள் இதை பற்றி வெளிப்படையாக பேச மாட்டாங்க. இன்று இதை சிம்பிளா நிதானமா புரியுற மாதிரி சொல்றேன். முதல்ல தினசரி குளிப்பது முக்கியம். குளிக்கும்போது சாதாரண தண்ணீரால அந்த பகுதிகளை நன்றாக கழுவுங்க. மிக அதிகமா சோப், பாடி வாஷோ யூஸ் பண்ணாதீங்க. அவை இயற்கையான எண்ணெய்களை அழித்து தோல் வறட்சியை ஏற்படுத்தும். அதனால் இச்சிங், இரிட்டேஷன் மாதிரியான பிரச்சனைகள் வரும். அடுத்தது, நன்கு உலர்த்துவது ரொம்ப முக்கியம். குளிச்ச பிறகு மெதுவா சாஃப்ட் டவல்ல துடைச்சு ஈரமில்லாம பார்க்கணும். அந்த இடம் ஈரமா இருந்தா பாக்டீரியா, பூஞ்சை மாதிரி கிருமிகள் வளர வாய்ப்பிருக்கும். மூன்றாவது, உள்ளாடை சுத்தம். தினமும் கிளீன் காட்டன் உள்ளாடை போடுங்க. வியர்வை அதிகமா வரும் ஆண்கள் இருந்தா நாள்ல இரண்டு முறை மாற்றலாம். பருத்தி, அதாவது காட்டன் உள்ளாடை சுவாசிக்க உதவும். அதால குளிர்ச்சியும் ஃப்ரெஷ்னஸும் இருக்கும். நான்காவது, ஆண் உறுப்பின் முனைத்தொலின் உள்ளே சுனியின் கீழே வெள்ளைத்தட்டுகள், அதாவது ஸ்மெக்மா சிலருக்கு தெரியலாம். இது இயற்கையானது தான். ஆனா தினசரி சுத்தம் செய்யாம விட்டீங்கன்னா அது கெட்ட வாசனையும் இன்ஃபெக்ஷனையும் உண்டாக்கும். மெதுவா நீரால் கழுவி சுத்தம் பண்ணுங்க, ரஃப்பா துடைக்காதீங்க. ஐந்தாவது, சிறுநீர் கழித்த பிறகு கவனம். சிறுநீர் முடிந்த பிறகு டிஷ்யூவால அல்லது சாஃப்ட் கிளாத்தால கொண்டு மெதுவா துடைச்சு உலர்த்துங்க. சிறுநீர் துளிகள் தேங்கினா வாசனை வரலாம், அதனால் கிளீன்லினஸ் கெட்டுப்போகும். ஆறாவது, வியர்வை கட்டுப்பாடு. சிலருக்கு வியர்வை ரொம்ப வரும். அப்படி இருந்தா மருத்துவர் பரிந்துரைக்கும் ஆன்டிபாக்டீரியல் பவுடர் பயன்படுத்தலாம். ஆனா எந்த பொருளும் டாக்டர் ஆலோசனை இல்லாம போடாதீங்க. ஏழாவது, சந்தேகம் இருந்தா உடனே மருத்துவரை அணுகுங்க. ஏதாவது வீக்கம், எரிச்சல், சிராய்ப்பு, அசௌகரியம் இருந்தா தயக்கமா இருக்காதீங்க. இது சாதாரண விஷயம் இல்லைன்னா கூட ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ல சரியாகிடும். எட்டாவது, சோப்பு போன்ற பொருள்கள் நேரடியாக பயன்படுத்தாதீங்க. சிலர் அதால தான் சுத்தமா இருக்கும்னு நினைச்சு சோப் அல்லது ஷாம்பு போடுவாங்க. அது மிக பெரிய தவறு. அது அந்த இடத்திலுள்ள சாஃப்ட் ஸ்கின்னை பாதிக்கும், எரிச்சல் தரும். இந்த எளிய ஸ்டெப்புகளை பின்பற்றினா நீங்க எப்போதும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். இது உங்க தனிப்பட்ட சுகாதாரம் மட்டுமில்ல, உங்க துணையின் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியம்.
lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.